அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் ஜெர்மன் ரூனே சிம்பல் அதை பற்றி பார்க்கலாம். இந்த ஜெர்மன் ரூனே சிம்பல் அப்படிங்கிற குறியீடுகள் இன்றைக்கும் ஜெர்மனில் பயன்பாட்டில் இருக்குது. இது எப்படி பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரப்போ உங்களுக்கே தெரியும். விதவிதமான டாலர்களாக, அதாவது பெண்டன்ட்டாகவும் விதவிதமான மோதிரங்களாகவும் இருக்கக்கூடிய புகைப்படங்களை நான் தொடர்ச்சியாக காமிச்சிட்ருக்கிறேன். இதிலிருந்தே இது எந்த அளவுக்கு அதிகம் பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். ஜெர்மனில் மட்டும் இல்லாமல் உலகம் பூரா பல நாடுகள்லையுமே இந்த குறியீடுகள் பயன்பாட்டில் இருக்குது. அமேசானில் கூட இந்த மோதிரங்கள், டாலர்கள் விற்பனைக்கு கிடைக்குது. ரூனே அப்படின்னா தெய்வீகமான அப்படிங்கிறது அர்த்தம். இந்த குறியீடுகள் அனைத்துமே தெய்வீகமான குறியீடுகள், தெய்வ சக்தியை, தெய்வ ஆற்றலை நமக்கு வழங்கக்கூடிய குறியீடுகள். 24 குறியீடுகள் இந்த ரூனே குறியீடுகளில் இருக்குது. ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு விதமான குறியீடை நம்ம பயன்படுத்தி பலனடையலாம். இந்த குறியீடுகளை பல்வேறு விதங்களில் பயன்படுத்தலாம். 20க்கும் மேற்பட்ட விதங்களில் இதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது ஸ்ரீநிலையத்தில் பயிற்சி வகுப்பாக நேரடியாகவோ அல்லது தபால் வழியிலையோ நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே ஒரு வழிமுறை, ரெண்டு வழிமுறை நான் சொல்லித்தரேன். இந்த வீடியோவை பார்த்தும் நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் பயிற்சிக்கு தான் வரணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. இந்த வீடியோவை பார்த்தும் நீங்கள் பயன்படுத்தி நிச்சயமாக பலன் அடையலாம். விருப்பப்படுறவங்க, விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறவங்க பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டு இன்னும் அதிகமாக தெரிஞ்சு பயன்படுத்திக்கலாம். ஜெர்மன் ரூனே சிம்பல்களில் முதல் குறியீடு அப்படிங்கிறது ஃபேகு அப்படிங்கிற குறியீடு. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற உருவங்கள் பூரா அந்த குறியீடுகள் எல்லாமே அந்த ஃபேகு குறியீடு தான். விதவிதமாக அது வரையப்பட்டிருக்கும். இந்த ஃபேகு அப்படிங்கிற குறியீடு மிக அற்புதமான ஒரு குறியீடு, செல்வ செழிப்புக்கான குறியீடு. அந்த செல்வ செழிப்புலையும் குழந்தை செல்வத்தையும் நம்ம சிறப்பாக குறிப்பிடணும். சாதாரண பொருளாதார செல்வம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தை செல்வத்துக்குமான அற்புதமான குறியீடு இந்த ஃபேகு. அது மட்டும் இல்லாமல் வியாபார விருத்தி, தொழில் விருத்தி எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய குறியீடு இந்த ஃபேகு. இந்த ஃபேகு அப்படிங்கிற குறியீடை நம்ம பயன்படுத்துகிறப்போ மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு ஆகர்ஷண சக்தி கிடைக்கும். மனிதர்களை மட்டும் இல்லாமல், விலங்குகளை மட்டும் இல்லாமல் பணத்தையும் பொருளையும் இடத்தையும் அனைத்தையுமே வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும்.
இது மட்டும் இல்லாமல் உடல் பலம், மனபலம், குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, கூட பிறந்தவங்களோட பெரியவங்க குழந்தைங்களோட இருக்கக்கூடிய ஒற்றுமை, இது எல்லாத்துக்குமே இந்த ஃபேஹு குறியீடு சிறப்பாக உதவி செய்யும். அடுத்ததாக ஒரு வேலைக்கு போகிறவங்க வேலை செய்கிற இடத்துல நல்ல பேர் வாங்கிறதுக்கு, கூட வேலை செய்கிறவங்களோட இணக்கமாக இருக்கிறதுக்கு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இப்படி எல்லா வகையிலையும் முன்னேற்றம் அடையிறதுக்கு இந்த ஃபேஹு குறியீடு உதவி செய்யும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இது மிகவும் சிறப்பாக பயன்படும் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையிறதுக்கும் நல்ல முறையில் திருமணம் நடக்கிறதுக்கும் இந்த ஃபேஹு குறியீடு பயன்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் ஒரு தொழில்லையோ அல்லது வியாபாரத்துலேயோ நல்ல கூட்டாளி கிடைக்கிறதுக்கும் நல்ல ஒரு பார்ட்னர் கிடைக்கிறதுக்கும் இந்த குறியீடு பயன்படுது. உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சிறப்பாக அமையிறதுக்கும், உங்களுடைய கனவுகள் நனவாகிறதுக்கும், உங்களுக்கு தேவையான அவசியமான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் இந்த ஃபேஹு அப்படிங்கிற குறியீடை பயன்படுத்துங்க. இந்த குறியீட்டை எப்படி வரைகிறது, வரைஞ்சி எப்படி நம்ம கூட வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தொடர்ந்து வீடியோவில் நீங்கள் பாருங்கள். பக்க விளைவு மற்றும் பின்விளைவு இல்லாத ஹோமியோபதி சிகிச்சை எடுத்துக்க விரும்புகிறவங்க மேற்கண்ட முகவரியில் தினசரி மாலை 5 முதல் 8 வரை சிகிச்சை எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் தொடர்பு கொண்டு கூரியரில் மருந்துகளை வாங்கிக்கலாம். இங்கு ஹோமியோபதி சிகிச்சை வழங்கும் டாக்டர் எஸ் அச்சயா அவர்கள் என்னுடைய மகள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. இப்போ திரையில் பாருங்கள், ஒரு காகிதத்தில் நேராக ஒரு கோடு வரைங்க, பக்கவாட்டு கோடாக 2 கோடு வரைகிறீங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த மாதிரி ஒரு A4 காகிதத்தில் வரைஞ்சி வச்சுக்கிட்டால் போதுமானது. இந்த மாதிரி ஒரு A4 ஷீட்டில் அல்லது அதை விட பெரிய ஷீட்டில் கூட நீங்கள் ரொம்ப பட்டையாக இருக்கக்கூடிய மார்க்கரில் பெருசாக வரைஞ்சி நீங்கள் அடிக்கடி பார்க்குற இடத்துல வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அடிக்கடி நீங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கிட்டு பார்த்துட்டு வந்தீங்கனாலே இந்த அதிர்வலைகள் உங்களுக்கு கிடைச்சி நான் முன்னாடி குறிப்பிட்ட அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுடைய கைகளில், அதாவது புறங்கையில் கூட கட்டை விரலுக்கு கீழே, அதாவது பெருவிரலுக்கு கீழே புறங்கையில் வரைஞ்சி வச்சுக்கலாம். தொடர்ந்து பயன்படுத்திட்டு வாங்க, நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். ஒரு நாள், 2 நாள், ஒரு வாரம் பயன்படுத்திட்டு பெருசாக ஒன்றும் தெரியலையே அப்படின்லாம் நினைக்காதீங்க. மாத கணக்கில் தொடர்ந்து பயன்படுத்துங்க. அந்த அதிர்வலைகள் உங்கள் உடலில் பதிஞ்சு உங்கள் சுற்றுப்புறத்தில் பரவி நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கும். இந்த குறியீடு இல்லாமல் இன்னும் 23 குறியீடுகள் ஜெர்மன் ரூனே சிம்பிளில் இருக்குது. அடுத்தடுத்து அந்தந்த குறியீடுகளை நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த ஜெர்மன் ரூனே சிம்பிள்ஸ் அனைத்தையும் பயிற்சியாக எடுத்துக்க விரும்புகிறவங்க இங்கே குறிப்பிட்டிருக்கிற ஸ்ரீநிலையம் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேர்லேயோ அல்லது தபால் வழியிலையோ மிக குறைந்த கட்டணத்தில் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கலாம். இது சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் கேளுங்க அல்லது வாட்ஸ்அப்பில் கேளுங்க, உங்களுக்கு நான் பதில் கொடுக்குறேன். அடுத்த ஒரு உபயோகமான வீடியோவில், சிறப்பான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.